அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியம் நிறைந்த ஏக இறைவனின் நல்லடியார்களே, நறுமை சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, இதை பாருங்கள், ஆவாரம் பூங்க. உணவே மருந்து. அதாவது இந்த ஆவாரம் பூ எதுக்குன்னு சொன்னீங்கன்னா, குறிப்பாக சர்க்கரை வியாதி இருக்கு இல்லைங்களா, அவங்களுக்கு இது ரொம்ப நல்லதுங்க. இதை நீங்கள் தினமும் சாப்பிட்டீங்கன்னா உங்கள் சர்க்கரை வியாதி சீக்கிரம் குணமடையும். நிறையா பேர் வந்துட்டு மாத்திரை சாப்பிட்டு கொண்டே இருக்கிறாங்க. மாத்திரை சாப்பிட்டாங்களே அஞ்சு வருஷம், பத்து வருஷம், இருபது வருஷம், முப்பது வருஷம் சாப்பிட்டாங்களே, மாத்திரை தூக்கி போட்டுட்டு எனக்கு சுகரே இல்லைன்னு சொல்ல முடியுமா? சர்க்கரை வியாதி தீர்ந்துச்சுன்னு சொல்ல முடியுமா? யாராவது சொன்னது உண்டா? சொல்ல முடியுமா? முடியாதுங்க. ஆனால் இதில் குணப்படுத்தலாங்க. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, இந்த ஆவாரம் பூ நீங்கள் அப்படியே பச்சையாக கூட பறித்து சாப்பிடலாம். காய போட்டு பிளாக் டீ, அதாவது தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு தினமும் காலையில் சாயந்தரம் சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுடைய சுகர் கண்ட்ரோல் ஆகுங்க. சுகர் கண்ட்ரோலும் ஆகும், பூரண குணமும் அடையும். இன்ஷா அல்லாஹ் செஞ்சு பாருங்களேன். மனிதர்கள் வந்துட்டு கொஞ்சம் சோம்பேறி பட்டு கொண்டு இதில் எல்லாமா குணமாகும்னு சொல்கிறாங்க. இதே ஒரு நூறு ஆண்டுகளுக்கு பிற முன்னாடி பார்த்தீங்கன்னா, நூறு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மாத்திரமும் கிடையாது, டாக்டரும் கிடையாதுங்க. அப்புறம் மனிதர்களுக்கு வியாதி இல்லாமல் இருந்ததா? இருந்தது. இந்த மாதிரி சாப்பிட்டு தான் குணப்படுத்தினாங்க. உணவு தாங்க மருந்து. ஆகையினால் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சுகர் உள்ளவர்கள், சர்க்கரை வியாதி உள்ளவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள், உங்களுக்கு அந்த மாற்றம் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.